வணக்கம் உறவுகளே. பெண் சாபம் நீக்கும் திருத்தலம் kurumanakudi, Nagapattinam மாவட்டம். இதுதான் இந்திர தீர்த்தம். கோயிலுக்கு வெளியிலேயே எய்த்தாப்புல இருக்கு. மயிலாடுதுறையிலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் செல்லும் வழியில இருக்கு. மயிலாடுதுறையிலிருந்து ரொம்ப பக்கம். மாவட்டம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல வருது. சென்றவுடன் இந்திர தீர்த்தத்தில் கால் கழுவி விட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டு உள்ள போகலாம். பரம்பரை பரம்பரையாக வரும் பெண் சாபம், முன்னோர்களின் பாவங்கள், நாம் செய்த கர்ம வினைகள், அது போக பில்லி சூனியம் செய்வினை செயல்பாட்டு வினை எதா இருந்தாலும் சகல தோஷ நிவர்த்தி தலம் திரு கண்ணாயிரமுடையார் திருக்கோவில். அம்மனுடைய பெயர் முருகு வளர்கோதை. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் 17வது திருத்தலம் துர்க்கை அம்மன். ஓம் துர்க்கை அம்மாவை போற்றி. சிவ வழிபாடு செய்த பலனை எமக்கு தாரும் ஐயா என்று நாம் சண்டிகேஸ்வரர் பெருமானிடம் கேட்கலாம். பக்கத்துல பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி. ஓம் முருகர் பெருமானை போற்றி. சிவலிங்கத்துக்கு பின்னாடி லிங்கோத்பவருடைய சிலை, தட்சிணாமூர்த்தியோட சிலை. வழக்கமான ஒரு சிவன் கோயிலா காட்சி தருது. ஓம் விநாயகர் பெருமானை போற்றி. பல்லாயிரம் வருடங்கள் பழமையான கோவில். இந்த கோவில்ல நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு வழிபடலாம். சிவபெருமானிடம் வைத்து அங்குள்ள குருக்கள் நமக்கு ஆசி வழங்குவார். சூரிய பகவான், அந்த பக்கத்து சனீஸ்வர பகவான் இருக்காங்க. அம்மன் சந்நிதிக்கு வெளியில் மேல 12 ராசி கட்டங்கள் செதுக்கியிருக்காங்க கல்லிலேயே. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுல எந்த ராசி நம்மளுடைய ராசியோ அதற்கு கீழே 21 தீபங்கள் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. நான் சொன்ன அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் உயர்வு பெறுவது திண்ணம். அங்குள்ள குருக்களே அதுக்கெல்லாம் நமக்கு வழிகாட்டுறாரு. முதல் தீபம் விநாயகருக்கு ஏற்றிட்டு மீதி தீபங்கள் அம்மனுக்கு ஏற்ற வேண்டும். இவங்க தான் முருகு வளர் கோதை. இவருதான் திரு கண்ணாயிரமுடையார். இந்திரனுக்கு சாப விமோசனம் கொடுத்த திரு கண்ணாயிரமுடையார். கண்ணாயிரமுடையார் பெருமானை போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கண்ணாயிரநாதர் அப்படின்னு இவர் அழைக்கிறாங்க. கண் சம்பந்தப்பட்ட நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. கோவில் வெளியில கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப அருமையான கோவிலுங்க. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பா வந்து இங்க பாருங்க.